எங்கே நம்மளுடைய வரம்பு? அப்ப வரம்பை பற்றி முதல்ல வரம்பு நிறுத்திய பின்பு நாம் அதனுடைய விளக்கங்களை சொல்லும் பொழுது ஆமாம் இதனால் இது அப்படின்ற அந்த லாஜிக் ஏரணத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அப்போ வரம்புகளினுடைய கட்டுப்பாடு, இந்த கட்டுப்பாடு இருப்பதனால் இவர் இப்படி இயங்குகின்றார், இந்த வரம்புகள் இருப்பதனால் இவ் இவ்வாறு இயக்கப்படுகின்றது அப்படின்றத புரிந்து கொள்ள முடியும். இங்க பேசுபவர்கள் வந்து எது வரம்புனே தெரியாம வரம்பின்றி பேசுவதனால இதெல்லாம் செய்திடலாம், அதை பண்ணிடலாம், இது பண்ணிடலாம்னா அது முடியாது. அப்போ முதல்ல எது வரம்பு அப்படின்னு தெரிந்து கொள்ளணும். வரம்பை தெரியாமல் வரம்பை அறியாமல் நாம் வந்து என்ன பேசக்கூடாதுன்னா வரம்பு மீறி பேசக்கூடாது அது சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வரம்பே என்னன்னு தெரியாம பேசுபவர்கள்ட்ட நம்ம பேசியும் பயன் இல்லை. அதையும் தெளிவா சொல்லிட்டாரு. ஏன்னா அவங்க மல்டி இந்த விஷயத்த பாருங்க எவ்வளவு சிஸ்டமேட்டிக்கா, அதாவது முறை முறையே கொண்டு வர்றாரு பாருங்க. ஏன் இவங்க கிட்ட நீங்க பேச முடியாதுன்னா இவங்களுக்கு வந்து தெளிவே இல்லை. ஏன்னா இவங்க கிட்ட உறவு களவாமின்னு ஏன் சொல்றாருன்னா, ஐயா நீங்க அவங்க கிட்ட உறவு கொண்டாலே பிரச்சனை. ஏன் பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு எது வரம்புனே தெரியாது. ஏன்னா இன்றைக்கு ஒரு குணம், நாளைக்கு ஒரு குணம், இன்னைக்கு ஒரு முகமுடி, நாளைக்கு ஒரு முகமுடி. அவர்களுக்கு எது உண்மை, எது இன்றைக்கு அவர்கள் எந்த தோற்றத்தில் நிற்கின்றார்கள் அப்படின்னு, எது பொய் தோற்றம் எது மெய் தோற்றம்னு நமக்கு தெரியாது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒரு மனிதரோடு நாம் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து போராட முடியாது. அப்ப என்னன்னா அவங்களுக்கு வந்து வேற விதமான அவர்களுக்கு அதாவது அஹ் இயற்கை வந்து தண்டனைகள், இயற்கையினுடைய அந்த அதாவது அஹ் கட்டுப்பாடுகள் அவர்களுக்கு விதிக்கப்படும். அந்த விதிவில் அந்த அந்த விதியில் இவர்கள் சிக்கப்படுவார்கள். அதனாலதான் பாத்தீங்கன்னா நாம ஏன் வந்து சிறை தண்டனைன்னு சொல்றோம்? சிறை தண்டனை என்ன பண்ணுது? ஒருத்தனை முதல்ல உறவிலிருந்து பிரிக்குது. எல்லா உறவுகள்ல இருந்து அவனை துண்டிச்சு முதல்ல நீ உறவுனா என்ன கத்துக்கோ, போய் உள்ள உட்காரு. தனிமையில அவனை முதல்ல போடுறாங்க. தனிமையில போய் அவனை போடும் பொழுது உறவை கற்றுக்கொள். ஏன்னா நீ வந்து பல்வேறு நிலைகள்ல உறவுகளினுடைய மதிப்புகளை புரிந்து கொள்ளல, ஒவ்வொருவருடைய துணையை புரிந்து கொள்ளவில்லை. அப்போ ஒவ்வொருவருடைய எண்ணங்கள்ல என்னென்ன வஞ்சங்கள் இருக்கு இதற்கு இதிலையும் புரிந்து கொள்ளணும். மனிதர்களினுடைய இயல்புகளையும் நாம் அறிந்து கொண்ட அதே சூழலில் நாம் எப்படி நம்மை வழி நடத்தி செல்கின்றோம். அப்போ இங்க வந்து என்னோடு இறைவன் இருக்கின்றார், என் உள்ளே இறைவன் என்னை உணர்த்த இறைவன் உத்தமனாக என் உள்ளே இருந்து என்னை நகர்த்த நான் செயல்படுகின்றேன் அப்படின்ற அந்த எண்ணத்தை முதல்ல ஆழமாக உணர்ந்தவர்கள், நன்றாக சொல்றேன், இது பாடமாக புரிந்து கொள்ளாமல் ஆஹ் எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றது வேற, இது ஆழமாக உணர்பவர்கள் தான். உணர்பவர்களுக்கு அவர் சொல்றாரு, இப்போ இந்த வரம்பை இல்லாம பேசுறவங்களுடைய பேச்சுக்களை நான் கேட்க மாட்டேன்னு தள்ளி வைக்கிறார். இந்த மாதிரி ஒரு அவை அடக்கத்தை எங்கேயாவது பார்த்திருக்க முடியுமா? அவையை அடங்கி அவையை பணிந்து நான் பேசணும் அப்படின்னு சொன்னா இங்க மெய்கண்டார் அவையை பணிந்தா பேசுறாரு.
அவரு பணிந்து பேசுவதனுடைய முறை எப்படி இங்க இருக்கு அப்படின்னா, இறைவன் உணர்த்த, இறைவனை உணர்ந்து கொண்டு உணர்வின் வெளிப்பாடாக இறைவன் நிற்க, அந்த இறைவனுடைய திருச்செயல்களை யாராரு யாராக இருந்தாலும் ஒத்து அறிபவர்கள் நான் சொல்லுகின்ற அந்த உண்மையை புரிந்து கொள்வார்கள். ஏனென்றால் அது இறைவனினுடைய எனக்கு பின்னே இருந்து என்னை வழிநடத்தும் அந்த இறை செயலின் வெளிப்பாடுகளை தான் நான் வெளிக்கொணர்கின்றேனே தவிர, அங்கே எனது கருத்துக்களை எனது வந்து முன்னிறுத்தாமல் நான் வந்து கூறக்கூடிய அந்த உண்மைகள் எப்படிப்பட்ட உண்மைகள் என்றால், உன்னை நீனே கலனாக, அதாவது இங்க பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் லேப்பா நீ உன்னை மாத்திக்கலாம். மாத்தி அந்த நிலையில் நாம் எனக்குள்ளே நடக்கின்ற அந்த போராட்டத்தை நீங்களே வந்து ஒரு பரிசோதனை கூடமாக கண்டு, ஏன் என் உள்ளத்துல இப்படி சண்டை நடக்குது, இந்த சண்டையை என்னால நிறுத்த முடியாதா அப்படின்னு நீங்களே உணர்ந்து, இல்லையே இந்த தெளிவு எனக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வாக மாறுதே அப்படின்னு நீங்களே உணர்ந்து அந்த நிலையில நீங்களே அதை, இதுதான் வந்து செல்ஃப் ரியலைசேஷன்.